எனக்கு ஒரு யோசனை இருக்கு.
ஆ
அடுத்த மாசம் சிறை நிரப்பும் போராட்டம் பண்ண போறோம். எல்லா தொகுதியிலையும் போராட்டம் நடத்தணும், சரிங்களா? நம்மகிட்ட இருந்து போன 2 எம்எல்ஏ தொகுதி பண்ண முடியுமான்னு கேட்காதீங்க. எந்த தொகுதியிலும் பண்ண முடியாது, சும்மா அறிவிப்போம். நமக்கு என்ன தென் மாவட்டங்கள்ல ஆள் இருக்கா, கன்னியாகுமரியில ஆள் இருக்கான்னு கேட்காதீங்க.
சரி சரி.
சும்மா சொல்றேன், எல்லா தொகுதியிலையும் போராட்டம், சிறை நிரப்பும் போராட்டம்னு அறிவிப்போம், சரிங்களா?
பண்ணலாம் பண்ணிடலாம்.
சிறப்பா பண்ணிடலாம்.
பண்ணிடுங்க, தயவு செய்து பண்ணுங்க. கல்லு கிள்ளு எதையும் பண்ணிடாதீங்க. கலவரம் இல்லாம சைலண்டா போகணும்.
சரி,
போன வாட்டி ஏன்னா பேனரை கிழிச்சு ஜெயிலுக்கு போயிருக்கீங்க. நான் வெளியே நான்லாம் பெயில் எடுக்க மாட்டேன். கலவரம் பண்ண நீங்க தான் பொறுப்பு, உங்க குடும்பத்தை நீங்க தான் பாத்துக்கணும்.
நம்ம ஆளுங்களுக்கு இதை பார்த்தா வேற எதுவுமே தெரியாதே.
அது நம்ம பிரச்சனை இல்லை, அதான் அவங்க அதுதான் நம்ம ட்ரேட் மார்க். சரி, அதை விடுங்க. அடுத்து உண்மையாவே ஐயாவுக்கு விசுவாசமா இருக்கேன். ஐயாவோட பிறந்த நாள்ல தான் நான் 100 நாள் அந்த இது நடைப்பயணமே ஆரம்பிச்சு. அப்பா மோட்டிவேஷனல் பண்ணா சிரிக்கிறானுங்க, சோகமா பேசினா அழுகுறானுங்க, எப்படி வளைச்சு கொடுத்தாலும் வளையறானுங்க. இந்த மாதிரி ஆளுங்க இருக்க வரைக்கும் அடுத்து நம்ம வண்டி நிக்கவே நிக்காது, ஓடிக்கிட்டே இருக்கும்.
நீங்க கவலைப்படாதீங்க, நாங்க இருக்கோம் உங்களுக்கு.
நாங்க இருக்கோம் தலைவரே.
ம்.